நல்லா இருக்குன்னு சில பேர் சொல்கிறாங்க, சில பேர் நல்லா இல்லைன்றாங்க. நம்ம எதை சொல்ல முடியும்? செயல்படுத்துறாரு படுத்தலன்றது அப்பால விஷயம். அடிப்படை லெவலில் என்ன நடக்குது அது எங்களுக்கு தெரியல. இன்னைக்கு வர நியூஸ் நாளைக்கு வரதில்லை, நாளைக்கு வர நியூஸ் நாளைக்கு வரதில்லை. நிறைய குற்றங்களும் நடக்குது. அந்த குற்றங்களுக்கு பின்னணி தெரிய மாட்டுது. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி பேப்பரில் வந்ததோடு சரி, புதுசாக ஒரு மாற்றம் வரணுங்க. மாற்றம் வந்தால் தாங்க சொல்ல முடியும் எப்படி நடக்குதுன்னு TamilNadu. அது வரைக்கும் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதாவது வந்து ஆளுங்கட்சிக்காரங்க அவங்க சார்ந்தவங்க மட்டும்தான் சந்தோஷமா இருக்காங்க. இந்த எதிர்கட்சியில் ஓட்டு போட்டவங்க மற்றபடி அது இது இந்த இதெல்லாம் இருக்கிறவங்க வந்து சந்தோஷமா இருக்காங்களேன்னு தெரியல. ஆனால் ஆனால் அவங்க ஆட்சியில் இருக்கிறவங்க மக்கள் நல்லா இருக்காங்க, அவங்க மட்டும் சந்தோஷமா இருக்காங்க, தேவையான அளவுக்கு சேர்த்து வச்சுட்டாங்க. ஆனால் பொதுப்படியாக பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. நான் விலைவாசியில் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆவின், பால், மின்சாரம், இது மூணுமே எந்த ஒரு ஆட்சியும் கை வைக்கக்கூடாது. அது முதல்ல கை வச்சது முதல் தப்பு. அடிப்படை லெவலில் குடிசையில் வாழ்கிறவங்க கூட கேஸ் ஸ்டவ் வச்சுருக்கான், பால் வாங்குவான், மின்சாரம் யூஸ் பண்ணுவான், அதில் கை வைப்படாது. எதுக்கு ரெண்டு மாதத்துக்கு ஒரு வாட்டி மின்சாரம் கட்டணும்? மாதம் மாதம் கட்டு போயிடலாமே. அது எதுக்கு எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போடுறாங்க அது தெரியலையே.
இல்ல, அவங்க ஆட்சியில கொண்டு வரேன்னு சொன்னாங்க தேர்தல்.
எதுவுமே நடக்கலையே, எதுவுமே நடக்கலையே. ஓலா, ஊபர், ரேபிட் எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் எடுத்துறேன்னாங்க. இது வரைக்கும் எடுக்கவே இல்லையே. ஆக்சுவலாக அது பாட்டு நடந்து தானே இருக்குது. அதை பற்றி யாரும் எதுவும் கன்சர்ன் பண்ணவே இல்லையே.
இல்ல, வீடு வசதி வந்து சிமெண்ட் விலை விலையேற்றத்துல குறைக்கிறேன்னு சொல்றாங்க.
எல்லாத்துலேயும் விலையா இருக்குதுங்க, எல்லாத்துலேயும் விலையா இருக்குது. எதுவுமே போகிற ரோடு கூட சரி கிடையாது. மெட்ரோ வேலை நடக்குது, ஓகே. மெட்ரோ வேலை நடக்குதா, ரோடை மாற்றி விட்டா அந்த ரோடு சரியான பாதை இருக்குதா சொல்லுங்க? பாதை கிடையாது. மழை தண்ணி வந்தால் மழையே தண்ணி நிற்காதுன்றாங்க. எங்கே நிற்குதுன்னு காட்டுங்க பார்க்கலாம். எல்லா இடமும் நின்றுட்டு தான் இருக்குது.
வளையல் பணி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. தொண்ணூறு சதவீதம் முடிஞ்சிச்சு
சொல்கிறாங்க, முடிஞ்சிருச்சா? இன்னும் அவங்களுடைய இப்போ இது முடிய போகிறதே இன்னும் ஆறு மாதம் இருக்குது, அதுக்குள்ளே முடிஞ்சிருமா
இல்ல, முடிஞ்சுன்னு சொல்றாங்கல்ல.
சொல்கிறாங்க. செயல் செயல்படுத்தணும், சொன்னதோட நிறுத்திடக்கூடாது. வாக்குறுதியை வரச்சே வந்து எனக்கு பதினஞ்சு காரு போகாது, நான் சிம்பிளாக இருப்பேன்றாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இருபத்தஞ்சு கார் போகுது. ஒரு மணி நேரம் பொதுமக்கள் நிற்க வேண்டியதாகுதுல்ல, அது தப்பு தானே? சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. கேட்குறவங்களும் முட்டாள் ஆக்கிட்டா எப்படி?